ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி புடலங்காய் கூட்டு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாமா? ரொம்ப சிம்பிளாக இந்த புடலங்காவை க்ளீன் பண்ணி இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கணும். அப்புறம் ஒரு வெங்காயம், ஒரு நாலு பச்சை மிளகா, தக்காளி ஒன்று, கொஞ்சம் கருவேப்பிலை ரெடி பண்ணி வச்சுருக்கேன்னா, கொஞ்சம் தேங்காய் துருவல். அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு கடுகு, ஜீரகம், உளுந்தம்பருப்பு. அதுக்கப்புறம் இதில் வந்து துவரம் பருப்பும் கடலை பருப்பும் சேர்த்து நான் வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாமா? கொஞ்சமாக எண்ணெய் காய வச்சு அதில் இந்த கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம் இதை போட்டு நல்லா வெடித்த உடனே, கடுகு வெடித்த உடனே இந்த வெங்காயத்தெல்லாம் போடணும். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, தக்காளி இதெல்லாம் நல்லா ப்ரௌன் கலரில் வதக்கிட்டு இந்த காயையும் சேர்த்துக்கணும். இப்போ வெங்காயம் தக்காளியெல்லாம் ப்ரௌன் கலரில் ஆகிடுதா, இப்போ புடலங்காவை இது கூட சேர்த்துக்கணும். சேர்த்து ஓரளவுக்கு வதக்கிட்டு இந்த பருப்பு வேக வச்சுருக்கோம்ல அதை ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கணும் உப்பு போட்டு. காய் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இந்த வேக வச்ச துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு இது ரெண்டையும் அதில் சேர்க்கணும். புடலங்காய் வதங்கினதுக்கப்புறம் அந்த வேக வச்ச பருப்பையும் ஊற்றி அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். காயெல்லாம் நல்லா வேகணும். இதை மூடி போட்டு மூடி வச்சா சீக்கிரமாக வேகும். காய் வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ புடலங்காலாம் நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கும்போது இந்த தேங்காய் துருவலை சேர்த்து ஒரு நிமிஷம் ஒரு கொதி விட்டு ஆஃப் பண்ணிடணும். சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சைவ சமையல் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதான், புடலங்காய் கூட்டு ரெடி ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.